வணக்கம். நம் உடலுக்கு பல ஆரோக்கியத்தை அள்ளித் தருகிற pulichakeerai பரவலாக gongura என்று சொல்லப்படுகிறது. நம்மளுடைய பிபியை குறைக்கும், கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும், அதே போல் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும், செரிமான சக்தியை மேம்படுத்தும். அந்த அளவுக்கு தன்மை உள்ள pulichakeerai வைத்து ஒரு சுவையான தொக்கு recipe. Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், ரெண்டு கட்டு pulichakeerai நம்ம தோட்டத்தில் வந்து கொஞ்சம் தான் வந்திருக்குது, அப்பப்போ பறிச்சிருவோம். இது வந்து மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இது பாருங்கள், கொஞ்சம் க்ரீன் தண்டு, அதாவது வெள்ளை pulichakeerai அப்படின்ற மாதிரி. சிகப்பு தண்டு வந்து கொஞ்சம் ரொம்ப புளிப்பு தெரியும், இது கொஞ்சம் குறைவாக புளிப்பு தெரியும். அப்படியே கொழுந்து கீரைங்க. மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே எப்படி வாடுது பாருங்கள் வெயிலுக்கு. ஆனால் நம்ம தண்ணியில் போட்ட உடனே அது ஃப்ரெஷ்ஷாகிடும் அப்படியே. அந்த கீரையை மட்டும்தாங்க கிள்ளி எடுக்கணும் pulichakeeraiயில். ஏன்னா காம்பெல்லாம் அப்படியே திக்காக இருக்கும். கிள்ளி எடுத்துகிட்டு இந்த தண்டை வந்து தூரம் எரிஞ்சிடாதீங்க. உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் இருக்குது, இல்லை மாடி தோட்டம் வச்சுருக்கிறீங்கன்னா நட்டு வச்சுருங்க. பாருங்கள், அதே தண்டுகளை நட்டு வச்சு எலியெல்லாம் தோண்டி போட்டது மிச்ச கீரையெல்லாம் நல்லா பொழைச்சிக்கிச்சுங்க. நல்லா கீரை மறுபடியும் நாங்கள் வந்து ஒரு தடவை பறிச்சே பறிச்சாச்சு, அந்த அளவுக்கு வந்துருச்சு. அதேமாதிரி நம்ம வீட்டில் வந்துட்டு சிகப்பு கலர் pulichakeerai இருக்கும். அந்த சிகப்பு கலர் புளிச்சை இதுதாங்க. இது வந்து அந்த தண்டு வந்து சிகப்பு கலரில் இருக்கும். அந்த பூவும் அப்படி தான் பூக்கும், பிங்க் கலரில். நல்ல ஒரு புளிப்பு வந்து கூடுதலாகவே இருக்கும். இதெல்லாம் சிகப்பு புளிச்சை நம்ம வீட்டில் இருக்கிறது. ரெண்டுமே அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். புளிப்பே தெரியாத அளவுக்கு நாம் எப்படி இந்த தொக்கு செய்ய போகிறோம், அதுவும் வந்துட்டு அவ்வளோ ஒரு சுவையாக எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா தான் செஞ்சாங்க, நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கிறேன். இப்போ pulichakeerai கீரை எல்லாமே எடுத்து நல்லா அலசிட்டு தண்ணியை நல்லா இருத்து உணர்த்திட்டாங்க. ஏன்னா நிறையா கீரை இருக்குது இல்லையா, அதனால் இப்படி உணர்த்திட்டாங்க. மார்க்கெட்லேருந்து வாங்கின கீரை, செடியிலேருந்து பறித்தது எல்லாமே நாங்கள் கம்பைன் பண்ணியாச்சு. அதனால் இவ்வளோ கீரை இருக்குது. அந்த ஈரம் இல்லாமல் உணர்த்தி எடுத்து வச்சுருங்க, காய போட்டுறாதீங்க கீரையை. இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணிவிடுங்க. சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா மிதமான சூட்டில் அப்படி வறுத்துடணும். அது பாதி வறுபட்டுக்கிட்டு இருக்கும் போதே மற்ற பொருளெல்லாம் ஆட் பண்ணுறாங்க. என்னன்னு பார்ப்போம்.
என்ன போடுறீங்க?
சீரகம் சீரகம் ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கியா, சரியா?
ஆ.
கொஞ்சோண்டு மிளகு எடை.
ம்.
ம் மிளகு கனமாக தேவை. சில பேருக்கு சளி பிடிக்கும்பாங்க, அதற்கு அந்த கொஞ்சம் மிளகு.
ம். ம்.
தனியா பாதி வறுபட்டதும் ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்து அப்படி வறுத்துக்கோங்க. அதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அதை சேர்த்து மிதமான தீயில வறுத்து இதை தனியாக எடுத்து பொடி பண்ணிடணும். உடனே அந்த சூட்டோடு நம்ம இடித்து வச்சிட்டோன்னா நல்லா கொஞ்சம் பொடி நல்லா நைஸாக வந்துடும். அந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுருங்க. மற்றதையெல்லாம் தனியாக தான் நம்ம பொடி பண்ணி எடுத்து வைக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். இதில் ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. எங்கள் அம்மா எப்போவுமே இந்த மாதிரி சட்னிக்கெல்லாம் பழுத்த மிளகாய்கள் தான் அதிகமாக சேர்ப்பாங்க. பச்சை மிளகாய் குறைவாக தான் சேர்ப்பாங்க.
பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். ஆனால்
பச்சை மிளகா,
இது பழுத்திருந்த மிளகா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அப்போ?
ஆ வெறும் பழுத்த மிளகாயில் சட்னி அரைச்சி பாரு, பூண்டு வச்சு கொஞ்சம் புளி வச்சு.
நம்ம புளிச்சக்கீரைக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், ஒரு இரநூறு கிராம் பச்சை மிளகாய், அதாவது பழுத்த மிளகாய்கள் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் எடுத்து நறுக்கி அதையும் சேர்த்து வதக்கி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ மறுபடியும் நல்லெண்ணெய் சேர்த்து, இது முழுக்க முழுக்க நீங்கள் நல்லெண்ணெயில் செய்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா வதக்கிறதெல்லாம் கடலெண்ணெயில் செய்துக்கோங்க, குக்கிங் ஆயில் எதுனாலும். தாளிக்கும் போது நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெயிலே கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி அந்த எண்ணெயில் பட பட கீரை உடனே வதங்கிடுங்க, நேரம்லாம் எடுக்காது. பாருங்கள் எப்படி வந்து அதை கிளறி விட்டு எண்ணெயில் படுற மாதிரி அந்த பச்சை கீரைகளை போட்டு போட்டு திருப்பணும். இதுதான் வதக்கிற முறை. அப்போ தான் ஈஸியாக வதங்கும். நம்ம போட்டு அப்படியே கிண்டிக்கிட்டுலாம் இருக்க முடியாது இதுக்கு. இந்த அளவுக்கு அந்த நிறம் மாறின உடனே இதை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அப்புறமா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து மிச்ச கீரைகளை வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி தான் எல்லா கீரையுமே வதக்கி எடுக்கணும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. பெருங்காயம் தேவைப்படுது, அதனால் ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் போட்டு பொரித்து எடுத்துடுறாங்க. முதல்ல அந்த கட்டி துண்டு பெருங்காயத்தை பொரித்து எடுத்ததுக்கப்புறம் அதே எண்ணெயில் நாம் மீதம் இருக்கிற புளிச்சக்கீரை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ரெண்டு தடவை தான் வதக்கணும், அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அரைக்கிற ப்ராசஸ் பார்த்துடலாம் நம்ம. இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருங்க சூட்டோடவே, அது நல்லா ஆறட்டும். இப்போ முதல்ல நாம் அரைக்கிறது என்னென்ன இப்போ இப்போ அதில் வறுத்து பொடி பண்ணீங்க?
என்னென்ன வறுத்தோம்? தனியா, மிளகு, சீரகம், பெருங்காயம், வெந் வெந்தயம் தனியாக பொடி பண்ணி.
பே ஆ மிளகு, சீரகம், தனியா, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து தனியாக பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. வெந்தயத்தை தனியாக பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இந்த புளிச்சக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணி ஸ்பூன் அளவில் சேர்த்துக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது. முடிஞ்சால் சுடு தண்ணி கூட நீங்கள் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வழ வழன்னு அரைச்சி எடுத்துருங்க. இப்போ எல்லாத்தையும் நாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம இதை ஒரு ரெண்டு தடவையாக சேர்த்து அரைச்சி எடுத்துருக்குறோம். வெந்தய பொடி நம்ம ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சோம், அதை முழுசாகவே இதில் சேர்த்தாச்சுங்க. வெந்தயத்தை எண்ணெயில் வறுத்து சேர்க்குறத விட இந்த மாதிரி தனியாக சேர்க்கும் போது அந்த புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு எல்லாம் சேரும்போது இந்த புளிச்சக்கீரையோடைய டேஸ்ட் வேறு லெவல் தாங்க. இப்போ அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. கடாயில் ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. குண்டு மிளகாய், நீட்டு மிளகாய் எதனாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. அதே மாதிரி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துடணும். இந்த தனியா சேர்த்து இந்த மாதிரி தொக்கு வகைகள் தாளிக்கிறது ஒரு தனி மனம் கொடுக்கும். நம்ம சாப்பிடும் போதும் அது கடித்து சாப்பிட்றது ஒரு தனி ருசியை கொடுக்கும். நானும் எப்போவுமே இதே மாதிரி தான் தாளிப்பேன், எங்கள் அம்மா மாதிரியே.
இப்போ இதுக்கு பாருங்கள், பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் எடுத்து நல்லா சன்னமாக எல்லாம் உதிரியாக இருக்கிற அளவுக்கு, பக்கோடாக்கு நறுக்கிற மாதிரிங்க அப்படியே உதிரியாக இருக்கிற அளவுக்கு நறுக்கி வச்சாச்சு. நிறைய வெங்காயம் போட்டு இது தாளிக்கும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். வெங்காயம் இவ்வளோ சேர்க்குறோம் கெட்டு போயிடுமே அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் எப்போவுமே pulichakeerai thokku செய்து வச்சாங்கன்னா ஒரு மாதத்துக்கு மேலே வரைக்குமே தங்கும். நாம் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுட்டோன்னா ஒரு மாதத்திற்கு மேலே அந்த ஒரு சுவை மனம் மாறாமல் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதே நீங்கள் வெளியவே வைக்கணும், ரூம் டெம்பரேச்சரில் வைக்கணும் அப்படிங்கன்னா ஒரு ஒரு வாரம் தான் நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். ஏன்னா வெங்காயம் சேர்க்குறோம், அதுவும் நடுவில் நடுவில் நீங்கள் கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்து வைக்கணும். இப்போ இதுலேயே கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. கீரையில் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இந்த வெங்காயத்தையும் நல்லா தனித்தனியாக வர அளவுக்கு வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம தனியா, சீரகம், மிளகு, பெருங்காயம் சேர்த்து அரைச்சி வச்ச பொடியை இதில் சேர்த்துருங்க. எண்ணெயிலேயே அந்த பொடியை கொஞ்சம் ஒரு ஒரு முப்பது செகண்ட் போல் நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு அந்த பொடியை அதில் வதங்கின பிறகு நாம் அரைச்சி வச்சிருக்கிற கீரை விழுது அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துற வேண்டியது தாங்க. இந்த கீரை விழுதுகளை சேர்த்து அப்படியே நல்லா வதக்கி எடுத்துருங்க. நம்ம அளவாக எண்ணெய் சேர்த்துருக்குறோம், அதனால் எண்ணெய் மிதந்தெல்லாம் வராது. வதங்கின பிறகு நல்லா அப்படியே ஒரு எண்ணெய் தன்மை தெரியும், மேலாக்க அப்படியே ஒரு பளபளன்னு தெரியும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் மிதமான சூட்டில் வந்து இதை வதக்கணும். இப்படியே நல்லா ஆற வச்சுட்டு ஈரமே இல்லாத கண்ணாடி இல்லைன்னா பீங்கான் ஜாடி, இது புளிச்சக்கீரைன்றதுனால புளிப்பு தன்மை இருக்குது. ஸ்டீல் டப்பாக்கள்லையோ பிளாஸ்டிக் டப்பாக்கள்லையோ வைக்கிறத தவிர்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வச்சுக்கோங்க. நடுவில் கூட நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றி வைக்கலாம். ஒரே டப்பாவில் வச்சு ஒரு மாதம் பயன்படுத்துகிறத காட்டிலும் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாங்க. சுவை மாறவே மாறாது. சாதத்தில் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நமக்கே தெரியும், அவ்வளோ மிருதுவாக இருக்கும் சாதம். அதனால் இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்து செய்யுங்க. அதே மாதிரி சைட் டிஷ்ஷாக தொட்டுட்டு சாப்பிடலாம். புளிச்சக்கீரையில் புளிப்பு தன்மை இதெல்லாம் தெரியாது. புளிச்சக்கீரையே நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்க நூறு சதவீதம் சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை செய்த கைகளுக்கு பாராட்டு நிச்சயம். அதை நான் கேரண்டி பண்ண முடியும். உங்களுக்கு இந்த pulichakeerai thokku பிடிச்சிருந்ததுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.